வணக்கம் friends, welcome to my channel. இன்று 2/7/2024 செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சியாவும் நல்ல வெற்றி பெறுவதோடு உங்களுக்கே உங்கள் செயல்பாட்டால் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக முடிக்காமல் இருந்த வேலைகளை கூட இன்று நல்லபடியாக முடிப்பதோடு பலரது ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் வீட்டில் இதுவரை இருந்த சுபகாரிய தடையும் இன்று முதல் விலகப்படுவதாலும், மேலும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதாலும் இந்த நாள் முழுவதுமே ஒரு நிம்மதியான மனநிலையில் இருப்பீர்கள். பல நாள் ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேறும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தனியாக ஒரு வேலையை செய்திருந்தால் இவ்வளவு பெரிய லாபத்தை அடைந்திருக்க முடியாது. பலருடன் கூடி ஒரு வேலையை முடித்து மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று உங்கள் சமயோஜித புத்தியாலும் பலரது ஆதரவாலும் இன்று நீங்கள் செய்யும் வேலைகள் மாபெரும் லாபத்தை அடைவதோடு உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் தருவதாக இருக்கும். மேலும் பல நாள் ஆசை ஒன்றை இன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படுவதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று கடந்த சில நாட்களாக கிடைக்கப்பெறாத காரியங்களை நல்லபடியாக முடித்து மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று ஒரு குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு முடிவு எடுக்க முடியாமல் நீங்களே குழம்பி தவிப்பீர்கள். மற்றவர்களின் ஆலோசனை கேட்டாவது நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் கேட்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டு இன்று உங்கள் வேலைகள் யாவும் தடைப்பட்டு நிற்பதை பார்ப்பீர்கள். மேலும் இன்று தெய்வ வழிபாடு செய்வதும் மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத யோசனைகளை ஈடுபடாமல் இருந்தாலே இந்த நாளை ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று ஒரு தனி அடையாளத்தை உங்கள் திறமையால் உருவாக்கி கொள்வீர்கள். பல நாளாக விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று உங்கள் முழு திறமையும் காட்டி நிறைவேற்றிக் கொள்வதோடு பல நாளாக வாங்க வேண்டும் என்று நினைத்த ஒரு பொருளையோ அல்லது முடிக்க வேண்டும் என்று எண்ணிய ஒரு வேலையோ நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் இன்று நண்பர்கள் பலரும் உங்களை சந்திக்க வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் மனமும் மகிழ்ச்சியடையும் நாளாகவே இருக்கும். இன்று பிரயாணங்களாலும் பல லாபத்தை அடையும் சந்தர்ப்பம் ஏற்படும். பணவரமும் அதிகமாக இருப்பதால் நாளை ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்ம ராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று பல நாள் பிரச்சனை ஒன்றுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை எண்ணி பல நாள் குழம்பிக் கொண்டிருந்தீர்கள், இதை எப்படி தீர்க்கப் போகிறோமோ என்று. இன்று உங்கள் உறவினர்களோ நண்பர்கள் உதவியாலோ பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதோடு இனிமேல் இந்த கஷ்டம் வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் வீட்டிற்கு தேவையான உபகரண பொருள்களை வாங்கி மகிழ்ந்தும் குழந்தைகளுடன் பொழுதை போக்கியும் இன்று மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள சிம்மராசி மாணவர்களுக்கு பெருத்த ஏற்றமும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் அடுத்தவர்களின் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் இன்று பொருளாதார விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பதும் மற்றவர்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருப்பதும் உங்கள் பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். மனதை ஒரு நிலையாக வைத்துக்கொள்ள தெய்வ வழிபாடு செய்வது மிகுந்த ஏற்றத்தை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பல நாள் கனவு ஒன்று இன்று உங்களை சார்ந்தவர்களாலே நிறைவேற்றி தரப்படும் நல்ல நாளாக அமையும். காலையிலிருந்தே உங்களை சுற்றி மகிழ்ச்சியான செய்திகள் வருவதும் நல்ல சம்பவங்கள் நடப்பதும் இருப்பதால் பல நாளுக்கு பின்பு இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டம் நிறைந்த நாளாக இருக்கும். மனதில் ஒரு தெளிவான எண்ணத்துடனும் இனிமேல் இந்த வழியில்தான் நாம் செல்ல வேண்டும் என்று ஒரு தன்னம்பிக்கையோடும் இருக்கும் நாளாக இருக்கும். இன்று ஒரு ஏற்றமிக நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்களை தேடி பாராட்டும் புகழும் வந்து சேரும். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களை பாராட்டுவதற்கும் புகழ்வதற்கென்றும் ஆட்கள் வந்து சேரும் நாளாக இருக்கும். காரணம், நீங்கள் என்றோ செய்த உதவியும் மற்றவர்களுக்கு செய்த நன்மைக்காகவும் இன்று உங்களுக்கு பாராட்டு வருவதோடு உங்களுடைய புது முயற்சிக்கும் இன்று மிகுந்த ஏற்றமும் லாபமும் கிடைக்கும் நாள். இன்று ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலே சில வேலைகளை முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். இன்று எப்படி அது நடக்கப் போகிறதோ, வரவேண்டிய உதவிகள் எப்படி கிடைக்கப் போகின்றதோ ஒரு தவிப்புடன் ஆரம்பிக்கையிலே நாள் ஆரம்பிக்கும் போதே நல்ல தகவல்களும் நீங்கள் முடிக்கும் காரியங்களுக்கு பலரது ஒத்துழைப்பும் கிடைத்து அனைத்து காரியமும் வெற்றிகரமாக முடியும் நாளாக இருக்கும். மேலும் இன்று தெய்வ அருளும் அதிகம் கிடைப்பதால் உங்கள் காரியங்கள் எந்த சிரமமின்றி நல்லபடியாக முடிவுக்கு வரும் நாள். பல நாள் ஆசைகள் ஒன்றையும் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இது ஒரு சிறப்பான நாள் ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி.
மகர ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் சற்று பின்னடைவு காணும் நாளாக இருக்கிறது. நீங்கள் எந்த புது முயற்சியும் இன்று எடுக்காமல் இருப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பணவரவு இன்று வரும் என்று எதிர்பார்த்திருந்தீர்கள். அதற்கும் இன்று சில தடைகளும் இடைஞ்சல்களும் வந்து சேரும் நாளாக இருக்கிறது. எந்த முடிவு எடுப்பதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும், மற்றவர்களுடன் பேசும்போதும் நிதானமாக இருப்பதும் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றுவதற்கு உதவியாக இருக்கும். தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று சமூகத்தால் உங்களுக்கும் உங்களால் சமூகத்துக்கும் பல நன்மைகள் கிடைக்கும் நாள் என்று சொல்லிவிடலாம். காரணம், எந்த ஒரு வேலையையும் பலருடன் கலந்து ஆலோசித்து நிதானமாக செய்து முடிப்பதாலும் மற்றவர்களுக்கு உபயோகப்படும் விதமாகவும் செயல்படுவதாலும் இன்று நாளே ஒரு நல்ல நாளாகவே அமையும். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பணவரவும் இன்று தாராளமாக வந்து சேர்வதோடு குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணமும் செய்து வருவீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்த முடியவில்லை என்று ஒரு குறை இருந்தாலும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை இயல்பாக செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஓரளவு தடைகளை தகர்த்தெறியலாம். இருப்பினும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதுதான் உங்களுக்கு இன்று நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். தெய்வ வழிபாடு செய்வதும் மனதை ஒருமுகப்படுத்தி இருப்பதும் இன்று நன்மை பெற்று தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.